Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து பைரவி சீரியலோட மே ஒன்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவையும் வந்து அவங்க அக்கா பைரவி, அவங்க தங்கச்சியா அவங்க தங்கச்சி பைரவி வந்து மறு வீட்டுக்கு அழைக்கிற சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, அதுக்கு இடையிலே வந்து எதுக்குப்பா வந்து இந்த மாதிரி வந்து போகிற ஒத்துக்கிட்ட, நீ வரமாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சிந்துக்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சிவா சொல்லிடுறான். அவங்க அம்மா மகா கேட்டதுக்கு, ஏன்டா நான் சொல்கிறதுல கேட்கவே மாட்டேன் அப்படிங்கிற சொல்ல, எங்கள் பெரியம்மா வந்து வாக்கு கொடுத்துட்டாங்க, நான் அதை மீறி நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிகிட்டு இருக்கிறான். பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா, ஏன்டா எப்போ பார்த்தாலும் பெரியம்மா பெரியம்மான்னு சொல்லிகிட்டே இருக்கிற, ஏன்டா லூசு பயலே, உனக்கு எவ்வளோ தாண்டா புத்தி சொல்கிறது, இருறா நான் வந்து ஸ்னேகட்ட சொல்லி ஒன்று வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கோவமாக போயிடுறாங்கன்ட்டு இருக்க. ஸோ வர்றதுக்கு ஒத்துக்கிட்டான் அப்படின்னு கேட்டதுக்கே வந்து சந்தோஷப்பட்டு ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்கிறா. அந்த டைமில் வந்து தெரியாமல் வந்து எதையோ தள்ளி விட்டுறா, பிங்கா ஜாமான் மாதிரி ஏதோ தள்ளி விட்டுறா அப்படின்ட்டு இருக்க சிந்து. ஸோ அதை வந்து பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க மகா. ஏண்டி உனக்கு அறிவு இல்லை, கண்ணு தெரில, ஆசையாக வாங்கி கொடுத்தேன்டி என் பொண்ணுக்கு ஐஷுக்கு, இப்படி வந்து அதை தள்ளி விட்டேடின்ட்டு அவளை காய்ச்சி மூச்சுன்னு திட்டிகிட்டு இருக்கிறாங்கன்ட்டு இருக்க. பின்னாடி இருந்து பார்த்த சிவா வந்து அவள் வந்து அவளை வந்து அந்த பீங்கானை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறவர்கள் வெயிட் பண்ணிட்டு அவள் போனதுக்கப்புறம் அவள் தப்பு பண்ணவ தான், அவள் வந்து என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணாதான், ஆனால் இங்கே இருக்கிற வரையிலும் அவருக்குன்னு மரியாதை கொடுங்க, ஐஷோ நீயும் தான் மரியாதை கொடுக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தான். தலகால் புரியாமல் சந்தோஷத்தில் இருக்கிறா அவள் சிந்து அப்படின்ட்டு இருக்க. இந்த சைடு அப்படியே ஆறுமுகம் வந்து அவன் வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கான். அதாவது அவங்க மாமா வீட்டுக்கு மறு அழைப்புக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. அந்த டைமில் வந்து கரெக்டாக உள்ளே வர்றா பைரவி. பைரவி வந்து ஏண்டா உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா, நீ பாட்டுக்கு யாரோ கூப்பிட்டாங்க அப்படின்லாம் கிளம்பி போயிடுற, இப்படிலாம் வந்து ஏன்டா அறிவு கெட்டத்தனமாக சுற்றிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறா அவ. அவள் வந்து ஏன் நீ வந்து போகிற, நான் வந்து வரக்கூடாதா, எங்கள் மாமா என்னை கூப்பிட்டாரு அதனால தான் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறான்ட்டு இருக்க. ஸோ அப்படி ஒரு ஃபன்னியான கான்வர்சேஷன் நடந்துட்டு இருந்தது. ஸோ ஸ்னேகா வந்து கால் பண்ணி கேட்குறா. அவன் வந்து வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து ஸ்னேகா கால் பண்ணி கேட்குறா, ஏன் அதுக்கு போன, எங்கே அங்கே போகிறது தான் முக்கியமா, நீ வந்து வேணாம்னு சொல்லிக்கலாம்ல, மகா ஆண்டி இப்போ தான் கால் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் வந்து அவங்க நான் தான் வந்து எங்கள் பெரியம்மா வாக்கு கொடுத்துறாங்கனால தவிக்கவே முடியாது, தவிர்க்க முடியாததால வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். ஸோ அவள் காலை வச்சு உள்ளே வர்றான், மறுபடியும் கால் பண்ணுறான். அவள் கால் பண்ணி மறுபடியும் வந்து இங்கே ஒரு மீட்டிங் இருக்குது சீக்கிரம் வா அப்படிமா சொல்ல, அங்கெல்லாம் வர முடியாது, நான் தான் சொன்னேன்ல இங்கே இருக்கேன்ட்டு. ஓ என்னை விட அது உங்களுக்கு அதுதான் முக்கியமாக, மீட்டிங் தான் முக்கியம், மீட்டிங்கை விட உனக்கு அதுதான் முக்கியமாக அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறா. ஸோ இப்படியே கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குது. அவன் வந்து கட் பண்ணிவிட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு இருக்கிறான் இருக்க, ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரூமில் போயிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லி ஒரு ரூமை கொடுக்குறாங்க. அது யார் ரூமு அப்படின்னு பார்த்தோம்னா சிந்துவோட ரூமு. ஸோ அங்கே போயிட்டு இதான் என் ரூமு, ரூமு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அந்த இடத்துல தொடரும் போட்டு பிடிச்சாங்க, ஏன்டா இங்கே முடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இன்றைக்கி எபிசோட் ஒரு மாதிரி ஓகேவா போச்சுப்பா, ரொம்ப பெரிய பிளாட்டு ட்விஸ்ட்டு அப்படின்லாம் இல்லை, நல்லா இருந்ததா அப்படின்னா ஓகேவா இருந்தது, ஒரு பாசிங் எபிசோட் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு எபிசோடு இல்லை மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.